Chennai Silks AADI SALE. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
வினோத உருவத்துல ஆடு ஒண்ணு குட்டி ஈன்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஊருக்குள்ள அசம்பாவிதம் நடக்க போறதா மொத்த ஊருமே பீதியில உறைஞ்சிருக்காங்க. ஆடுக்கு கரடி குட்டி பிறந்திருக்கா. இந்த செய்தி ஊர் மக்களை திகைப்புல ஆழ்த்திருக்கு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பக்கத்துல இருக்கு சேந்தமங்கலம் அப்படின்ற கிராமம். இந்த கிராமத்தை சேர்ந்தவர் ஆனந்தன். இவரு 20 ஆடுகளுக்கு மேல வளர்த்துட்டு வராரு. இந்த நிலையில இவருடைய ஒரு ஆடு பாத்தீங்கன்னா இப்போ குட்டிகளை ஈன்றிருக்கு. முதல்ல ஒரு குட்டி சாதாரண ஆட்டுக்குட்டி மாதிரி தான் இருந்திருக்கு. ரெண்டாவதா ஒரு குட்டியும் ஈன்று இருக்கு. அந்த குட்டி பாக்குறதுக்கு கரடி மாதிரியான உருவத்துல இருந்ததால அங்க இருந்த மக்கள் எல்லாரும் அதிர்ந்து போயிருந்திருக்காங்க. பார்க்கவே வித்தியாசமா ஒரு விசித்திர உயிரினம் போல இந்த ஆட்டுக்குட்டி இருந்தத பொதுமக்கள் பார்த்து அச்சமடைஞ்சிருந்திருக்காங்க. மேலும் இந்த மாதிரியான ஒரு குட்டிய ஆடு ஈன்றதுக்கு ஏதாச்சும் சாபக்கேடு வந்துருமா, ஊருக்குள்ள ஏதாச்சும் அசம்பாவிதம் நடந்துருமா அப்படின்னு சொல்லி தேவையில்லாத பீதியை கிளப்பி விட்டுருக்காங்களாம். இதனால மொத்த ஊருமே அச்சத்திலையும் அதிர்ச்சியிலையும் ஆழ்ந்திருக்கு. பொதுவா இந்த மாதிரியான சம்பவங்கள் அப்பப்போ அரங்கேறது வழக்கம்தான். ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த மாதிரி நிகழலாம். சில நேரம் 3 கால்களோட இல்ல அதிகமான கால்களோட 2 தலையோட இந்த மாதிரியான ஆடுகு குட்டி போட்டு நம்ம பார்த்திருந்திருப்போம். ஏதோ ஒரு பயாலஜிக்கல் மாற்றங்களால இந்த மாதிரி நடக்கலாம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நிலையில இப்போ இப்படி ஒரு வித்தியாசமான விசித்திரமான குட்டிய இந்த ஆடு பாத்தீங்கன்னா ஈன்றிருக்கு. இதுதான் பொதுமக்களை அச்சத்துல ஆழ்த்தியிருக்கு. இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Chennai Silks AADI SALE. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.